எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. புது புடவையை எப்படி ஓரம் அடிக்கலாங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிழிஞ்ச துணியாக இருந்தாலும் சரி, பெரிய துணியை சின்னதாக ஆக்குறது மாதிரி இருந்தாலும் சரி, இந்த டேப்பை வச்சு நம்ம சீக்கிரம் ஓரம் அடிச்சிடலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி ஓரம் அடிக்கலாங்கிறத பார்க்கலாம். நான் இந்த மாதிரி புது புடவை ஒன்று எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி கோணலாக இருக்கும், அதை கரெக்டாக சரி பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த டேப்பை வச்சு தான் நான் இப்போ ஓரம் அடிக்க போகிறேன். இதை பற்றி நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேங்க. இந்த டேப்பில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப மெல்லிசாக இருக்கும். நீங்கள் கையாலேயே இதை கிழிச்சிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அதை கையாலேயே பிச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக உங்கள்கிட்ட ஓரம் அடிக்கிறத காமிக்கிறதுனால நான் கொஞ்சமாக தான் அதுலேருந்து நான் பிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த டைப்பில் 150 புடவைக்கு கூட நீங்கள் ஓரம் அடிச்சுக்கலாங்க. இப்போ அந்த முகப்பை நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எப்போதும் போல் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு மடிப்பு மடித்து தான் நம்ம ஓரம் அடிப்போம். இப்போ இந்த டேப்பை வச்சு எப்படி அடிக்கலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த டேப்பை இதே மாதிரி நீங்கள் அந்த ஓரத்தை தள்ளி இந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கணும். ஏன்னா அந்த மடிக்கிற மடிப்பு வந்து இந்த டேப்பு மேலே வர்றது மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். நான் தள்ளி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ரெண்டாவது மடிப்பு அந்த டேப்பு மேலே இருக்கணும். அந்த துணி உள்ளர தான் அந்த டேப்பு இருக்கணும், வெளியில் தெரியக்கூடாது. தெரிஞ்சால் நீங்கள் அயன் பண்ணும்போது அந்த அயன் பாக்ஸில் அப்படியே ஒட்டிக்கும். அந்த ரெண்டு மடிப்பு மடித்து அப்படியே அந்த டேப்பில் நீங்கள் வச்சு விட்டுறணும். இதே மாதிரி நல்லா கரெக்டாக அந்த டேப்பை வச்சுக்கோங்க. கொஞ்சம் மாறி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரம் அடிக்கிறது மாறுபடும். ஒரு மடிப்பு மடிச்சுட்டேன். ரெண்டாவது மடிப்புக்கு நான் அந்த டேப்பு மேலே வச்சு விட்டேன் பாருங்கள். கரெக்டாக அதே ஷேப்புக்கு நீங்கள் லாஸ்ட்டு வரைக்கும் கொண்டுக்கிட்டு வரணும். வரப்போகிற நோன்புக்கு, அதாவது ரம்ஜானுக்கு நீங்கள் டெய்லர் கடையிலெல்லாம் காசு கொடுத்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். நீங்களே இந்த டேப்பை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே வீட்டில் ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. இதுக்காக தையல் மிஷின்லாம் தேவையே இல்லை. இப்போ பாருங்கள், நான் அப்படியே மடக்கி விட்டுட்டு அயன் பாக்ஸை ஒரு மிதமான ஹீட்டில் நான் அதை சூடு பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு 30 செகண்டு அந்த இடத்துல நீங்கள் வச்சாலும் சரி, இதே மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டாலும் சரி, அதை அப்படியே ஒட்டிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒட்டி இருக்குன்னு, சூப்பராக ஒட்டிருச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம தையல் மிஷினில் அடித்தா கூட தையல் தெரியும், இதில் சுத்தமாக தெரியவே தெரியாதுங்க. இது உங்களுக்கு பிரியும்னு நீங்கள் நினச்சாலும் அது பிரியாது. நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சாலும் அந்த துணி எடுத்துக்கிட்டு வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இந்த ஒரு டேப்பு போதுங்க, பல டிப்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரியே கீழே நீங்கள் ஓரம் ஃபுல்லாக இதே மாதிரியே அடிச்சுக்கிட்டு வரணும். நீங்கள் இந்த டேப்பை கொஞ்சமாக பிச்சு பிச்சு கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். ஒரே தறியாக நீளமாக வச்சுக்கணுன்ற தேவையில்லை. இப்போ அதே மாதிரி லைட்டாக சூடு பண்ணுறேன். ரொம்ப அதிகமான ஹீட்டும் வச்சிடாதீங்க, ஏன்னா ஒவ்வொரு சாரீக்கும் ஹீட்டு மாறுபடும். அதனால் நீங்கள் லைட்டான சூடில் வச்சு நீங்கள் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த அளவுக்கு அடிச்சிருக்கேன். ஃபுல்லாக ஓரத்தை அடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே அடிச்சுட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ ஃபுல்லாகவே அடித்தாச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக அடிச்சிருக்கேன்னு. இந்த டேப்பை வச்சு இப்படியெல்லாம் கூட செய்யலாமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இப்போது முன்னாடி பக்கம் எந்த அளவுக்கு கொஞ்சம் கூட நம்ம அடித்தது தெரியாமல் இருக்குது பாருங்கள். பெர்ஃபெக்டாக இருக்குது, பார்க்கவும் நல்லா நீட்டாக இருக்குது. இதே மாதிரி ஃபுல்லாக ஓரத்தை அடிச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கிழிஞ்ச துணியில் நம்ம எப்படி இந்த டேப்பை யூஸ் பண்ணி அதை சூப்பராக தைக்கலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி நான் ஒரு பழைய துணியை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் புது ட்ரெஸ்ஸு வாங்கியிருப்போம். அது புடவையாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைங்க பெரிய குழந்தைங்க ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, புதுசுலேயே அது நமக்கு தெரியாமையே எங்கேயாச்சும் கிழிச்சிருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் இந்த டேப்பை வச்சு நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். நான் இந்த துணியிலேயே கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன், அதை தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு புது புடவையில் எதுவும் கிழிஞ்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அதே கலரில் தனியாக கூட கொஞ்சமாக துணியை வாங்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி டேப்பை வச்சு ஒட்டி விட்டு அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ அந்த துணியை கரெக்டாக நீட்டாக மடிச்சுட்டு இப்போ அந்த மூணு சைட்லேயும் இந்த மாதிரி டேப்பை மேலே வச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த டேப்பு வந்து கையில் ஒட்டாது, அதனால் நீங்கள் பயப்படாமல் செய்யலாம். நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக கிழிச்சி விட்டுக்கலாம், ஏன்னா அந்த டேப்பு மெல்லிசாக தான் இருக்கும். மூணு பக்கமும் அதே மாதிரி கரெக்டாக வச்சுட்டேன். நீங்கள் துணியையும் கரெக்டாக சைஸ் பண்ணி வச்சுக்கணும், கொஞ்சம் மாறினாலும் அது தப்பாக போயிடும். இப்போ இந்த சின்ன பீஸை அந்த டேப்பு மேலே வச்சுக்கிட்டேன். கரெக்டாக வச்சுக்கணும், அந்த டேப்பு வெளியில் தெரியக்கூடாது. அப்படியே தெரிஞ்சாலும் நீங்கள் லைட்டாக அதை பிச்சுட்டு எடுத்துக்கோங்க.
ஏன்னா நம்ம அதை தேய்க்கும் போது அயன் பாக்ஸில் ஒட்டிக்கும். இப்போ லைட்டாக நீங்கள் அதில் வச்சு இந்த துணியை தேய்ச்சி விடுங்க. கரெக்டாக நீங்கள் துணியை செட் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக அது ஒட்டிக்கிட்டு நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி டேப் வச்சு ஒட்டினதே தெரியாத அளவுக்கு இருக்கும் பாருங்கள். அவ்வளோதாங்க, ஒட்டிட்டேன். இப்போ அந்த துணி நல்லா ஒட்டிக்கிடுச்சு பாருங்கள். தச்சா கூட இந்த அளவுக்கு இருக்காதுங்க. இப்போ நல்ல பக்கம் காட்டுறேன். நான் ஒட்டினது தெரியாத அளவுக்கு ஒட்டியிருக்கேன் பாருங்கள். எங்கனையாச்சும் உங்களுக்கு கிழிஞ்சது தெரியுதா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம ஒட்டின பக்கம் இது, அது மட்டும் லைட்டாக ஒட்டினது தெரியும், நல்ல பக்கம் தெரியாது. இந்த அளவுக்கு நம்ம தைய மிஷினில் கொடுத்து தைச்சா கூட இந்த மாதிரி இருக்காது. பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த இடத்துல ஒட்டின அடையாளமே தெரியலை. இப்போ அடுத்ததாக நான் புது டிஷர்ட்டு எடுத்திருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சில நேரம் பெரிய டிஷர்ட்டாக பசங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவங்க அதை சின்னதாக்கணும்னு நினப்பாங்க. இதனாலேயே நான் அந்த டிஷர்ட்டை ரொம்ப நாள் போடாமையே அப்படியே வச்சுருந்தேன். இப்போ இந்த டேப்பு எனக்கு கிடைக்கவும் சரி இதை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு ட்ரை பண்ணேன். இப்போ கீழே மட்டும் நான் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கிறேன். ஏன்னா அவனுக்கு கொஞ்சமாக பிடிச்சா போதும், அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. நான் அதனால் இந்த அளவுக்கு, அதாவது அந்த டேப்பு உள்ள அளவுக்கு நான் பிடிக்கிறேன். அந்த மடிப்பு இருக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு தான் நான் பிடிச்சிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் பெரிய சைஸில் பெரிய அளவாக பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மேலே ஒரு டேப்பும் கீழே நான் கை வச்சு மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு டேப்பும் வச்சு நீங்கள் ஒட்டிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டாக செட் ஆகும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும். நான் சின்னதாக அடிக்கிறதுனால நான் சின்னதாக தான் அந்த டேப்பை எடுத்திருக்கேன். கீழே மட்டும் சைஸ் பண்ணால் போதும்னு நினச்சி தான் நான் அந்த மாதிரி சின்னதாக அடிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் டேப்பை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த அளவுக்கு மடக்கி விடுறேன். ஆனால் நீங்கள் டேப்பு வைக்கும் போது கரெக்டாக டேப்பு வச்சுக்கணும். கொஞ்சம் மாறினாலும் உங்களுக்கு அளவு கரெக்டாக இல்லாமல் போயிடும். இப்போ அதை அப்படியே மடக்கி விடுங்க. மடக்கி விட்டுட்டு நீங்கள் எப்போதும் போல் அயன் பாக்ஸை வச்சு தேய்க்க வேண்டியது தான்.
அளவு மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஹீட்டும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு சரியாக அது ஒட்டலை அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் சூடு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுக்கவுமே அதிகமாக ஹீட்டை வச்சிடாதீங்க. ஏன்னா துணிக்கு தகுந்த மாதிரி ஹீட்டு மாறுபடும். அதனால் நீங்கள் லைட்டாகவே ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரி ஒரு 30 செகண்ட் வச்சாலும் போதும், ஒரே இடத்துல மிதமான சூட்டில். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த இடத்துல நான் வச்சிட்டேன். நல்லா ஒட்டிருச்சு பாருங்கள். இப்போ கீழே கொஞ்சம் இறக்கத்துலேயும் நான் டேப்பு வச்சு ஒட்டியிருந்தேன். அதையும் நான் ஹீட் பண்ணிவிட்டு முழுசாக உங்ககிட்ட காட்டுறேன். புது டிஷர்ட்டை இந்த மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இதுக்காக கடையில் கொடுத்து செலவு பண்ணணும்னு தேவையில்லை. ஓரம் அடிக்கிறதை விட இந்த மாதிரி செய்யும்போது இன்னும் நம்ம காசு அதிகமாக கடையில் கொடுக்கணும். பாருங்கள், சூப்பராக நீட்டாக தச்சாச்சு. நீங்களா கடையில் கொடுத்தா கூட இந்த அளவுக்கு இருக்காதுங்க. சூப்பராக டேப்பை வச்சு ஒட்டியாச்சு பாருங்கள். இதே மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாகவே அடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், பெரிய டிஷர்ட்டை சின்னதாக ஆக்கிட்டேன். வீட்லேயே ரொம்ப சுலபமான முறையில் இதே மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது தாங்க அந்த டேப்பு. இது ரொம்ப மெல்லிசாக இருக்கும். இதுக்கு பேர் எம்மிங் டேப்புன்னு சொல்லுவாங்க. நான் அமேசானில் தான் வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 290. நீங்கள் இதில் 150 புடவை கூட ஓரம் அடிக்கலாம். இதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. நீங்கள் டேப்பை அப்படியே வச்சிடாதீங்க. அந்த முகப்பில் இந்த மாதிரி ஒரு டேப்பு வச்சு ஒட்டி விட்டுருங்க. ஏன்னா அது கலண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எப்போதுமே யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டேப்பு போட்டு ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான வீடியோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.